தைப்பூசம் நாளில் செய்ய வேண்டிய சிறப்பு பூஜைகள். தைப்பூசம் என்பது முருகன் பக்தர்களுக்கு மிக முக்கியமான புனித நாளாகும். இந்த நாளில் முருகனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தினால் துன்பங்கள் நீங்கி வாழ்வில் நன்மைகள் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள முருகன் கோயில்களில் அபிஷேகம், அர்ச்சனை, தீபாராதனை, காவடி இறைப்பு போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. தைப்பூசம் நாளின் சிறப்பு. தைப்பூசம் அன்று சந்திரன் புஷ்ய நட்சத்திரத்தில் இருப்பது, குரு பகவான் சிறப்பாக அமைந்திருப்பது போன்ற காரணங்களால் அந்த நாளில் பூஜைகள் செய்தால் பலன் அதிகம் கிடைக்கும். இது முருகனின் பிறந்த நாளாகவும் அவருக்கு வலிமை கிடைத்த நாளாகவும் கூறப்படுகிறது. முருகன் பக்தர்கள் இந்த நாளில் நேர்மறை சக்திகளை பெற தியானம் செய்ய வேண்டும். இதை வீட்டிலேயே செய்யலாம் அல்லது கோயிலுக்குச் சென்று பூஜைகள் செய்யலாம். தைப்பூசம் நாளில் செய்ய வேண்டிய முக்கிய பூஜைகள். அபிஷேகம். முருகனுக்கு பால், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது முக்கியமான பூஜையாகும். இதன் மூலம் மனதில் உற்சாகம், நிம்மதி கிடைக்கும். வேல் வழிபாடு. முருகனின் வேல் என்பது தீவிர சக்தியை அடையாளப்படுத்தும். இது எதிரிகளை அழித்து துன்பங்களை நீக்கும். தைப்பூசம் அன்று வேல் அலங்காரம் செய்யும் வழிபாடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். காவடி எடுத்துச் செல்வது. தைப்பூசம் அன்று முருகனை வழிபடுவதில் காவடி எடுப்பது மிக முக்கியமான பூஜை முறையாகும். இது மனதில் உள்ள சக்திகளை நீக்கி ஆன்மீக பலமளிக்கும். மந்திர ஜெபம். முருகனை பூஜிக்க ஓம் சரவணபவ, கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய அஷ்டகம் போன்ற மந்திரங்களை சொல்ல வேண்டும். இதனால் ஆன்மீக எழுச்சி ஏற்படும். தீபாராதனை. வீட்டில் அகல் விளக்கேற்றி முருகனின் படத்திற்கு முன் தீபம் காட்டி வழிபடுவது சிறப்பானது. பசுமாடு வழிபாடு. முருகன் கோயில்களில் பசுமாடுகளுக்கு உணவளித்து அவற்றை வழிபடுவது ஒரு நல்ல கிரியையாகும். தைப்பூசம் பூஜைகளின் பலன்கள். நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் அகலும். புத்திசாலித்தனம், நினைவுத்திறன் மேம்படும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி பெருகும். தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். மாற்றங்கள் வரும்.